Virakesari, Thinakkural மற்றும் யாழ் ஈழநாடு ஆகிய பத்திரிகைகளின் ஆசிரியர் பாரதி ராஜநாயகம் பற்றிய நினைவு அஞ்சலி கூட்டம் நேற்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு வெள்ளவத்தையில் உள்ள கொழும்பு தமிழ்ச்சங்க பிரதான மண்டபத்தில் மிகவும் உணர்வு பூர்வமாக நடைபெற்றது. தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நினைவு அஞ்சலி கூட்டத்திற்கு ஒன்றியத்தின் தலைவர் எஸ் ஸ்ரீகஜன் தலைமை தாங்கினார். தமிழ் சிங்கள பத்திரிகைகளின் சிரேஷ்ட ஆசிரியர்கள், ஊடகவியலாளர்கள், பிராந்திய செய்தியாளர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் இலக்கிய துறையை சேர்ந்த பலரும் இங்கு உரையாற்றினர்.
நாம் இன்று நம்முடன் கடமையாற்றி திடீரென மறைந்த பாரதி அண்ணாவின் நினைவு ஏந்தலுக்காக சந்தித்திருக்கின்றோம். நாம் எதிர்பார்க்காத வகையிலே அவர் திடீரென்று நம்மை விட்டு பிரிந்திருக்கின்றார். வீரகேசரியிலே பாரதி அண்ணா தொண்ணூற்றி ஓராம் ஆண்டிலிருந்து அங்கு பணியாற்றினார். அவர் வார வெளியீட்டின் பணியாற்றி வந்திருந்தார். வீரகேசரியிலிருந்து அவர் விலகி பின்னர் தினக்குரல் பத்திரிகையிலே வார வெளியீட்டு ஆசிரியராக பதவியேற்று பல வருடங்கள் பணியாற்றி இருந்தார். அதற்கு முதல் அவரது பத்திரிகை வாழ்க்கை ஈழமுரசு, முரசொலி என்று யாழ்ப்பாணத்தில் இருந்து வரும் பத்திரிகைகளில் அவரது பயணப்பணி தொடர்ந்தது. மூன்று வருடங்களுக்கு முன்னர் அவர் யாழ்ப்பாணம் மீளவும் திரும்ப வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. அப்போது அங்கு அவர் சென்ற அவர் ஈழநாடு பத்திரிகையிலே ஆசிரியராக ஒரு வருடம் பணியாற்றியிருந்தார். அதன் பின்னர் திரும்பவும் வடபகுதிக்கான வீரகேசரியின் ஆசிரியராக நான் அவரை நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தேன். அதன் பின்னர் மூன்று மாதங்கள் வரையில் எங்களுடன் அவர் இணைந்து பணியாற்றி இருந்தார். பணியாற்றி வேளையில் தான் அவருக்கு அந்த வருத்தத்துக்கு உள்ளாகி இருந்தார். எமது நிறுவனத்தில், அதாவது அலுவலகத்தில் பணியாற்றி கொண்டிருக்கும் போதுதான் அவருக்கு சுகவீனம் ஏற்பட்டிருந்தது. அவரது அவர் மரணத்தை தழுவியிருந்தார்.
நேரடியாக போய்த்தான் தகவலை எடுக்க வேண்டும். அப்படியான ஒரு காலகட்டத்திலே பணியாற்றியவர்கள் மிக சொற்பமானவர்கள் இப்போது இருக்கிறார்கள். அதில் அண்ணன் பாரதி அவர்கள் உயிர் துடிப்போடு வாழ்ந்தவர் திடீரென்று மறைந்திருக்கின்றார். அண்ணன் பாரதி கொழும்பில் பணியாற்றிவிட்டு Virakesari பத்திரிகை மற்றும் தினக்குரல் பத்திரிகையை பணியாற்றிவிட்டு தனது இறுதி காலம் ஓய்வு காலத்திலே அவர் யாழ்ப்பாணத்துக்கு சென்றார். அங்கேதான் அவர் ஈழநாடு பத்திரிகையிலே பிரதம ஆசிரியராக பணிபுரிகின்றார். அவர் யாழ்ப்பாணத்துக்கு போகின்ற பொழுது எனக்கு சொன்ன ஒரு விடயம் எனக்கு இன்றும் ஞாபகம் நிற்கின்றது. நான் யாழ்ப்பாணத்திலே பணியை ஆரம்பித்தேன், மீண்டும் யாழ்ப்பாணத்திலே என்னுடைய ஓய்வு காலத்தில் பணியை செய்ய போகின்றது. அதுவும் ஈழநாடு பத்திரிகை. ஈழநாடு உங்களுக்கு தெரியும், ஆரம்ப காலத்திலே மிக தரமாக வெளிவந்த ஒரு பத்திரிகை. நான் ஊடகத்துறை ஊடக இப்போது இருக்கக்கூடிய ஊடக மாணவர்கள் அந்த பத்திரிகையில் வாசித்து கற்க வேண்டும். ஆகவே அப்படி ஒரு தரமான பத்திரிகை இப்போது மீண்டும் அது உரிமையாளர் வேறாக இருந்தாலும் அதே தரத்தோடு வெளிவர வேண்டும் என்ற ஆர்வத்தோடு என்னை அழைக்கிறார்கள். நான் அங்கு செல்லுகின்றேன் என்று சொன்னார். அந்த பத்திரிகை அப்படியே செய்தும் விட்டார். அந்த பத்திரிகை இன்றும் அந்த தரத்தோடு வருகின்றது.
ஒரு அமல்வழக்கமான ஆள் இவ்வளவு காலமும் முரண்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் எல்லோரையும் அரவணைத்து, ஆனால் அதேவேளை தனது எல்லோரையும் அரவணைக்க வேண்டும் என்பதற்காக தனது கருத்துக்களை விட்டுக் கொடுத்து செயல்படாமல் எவ்வாறு செயல்படுவது என்பதற்கு பாரதி ஒரு முக்கியமான உதாரணம். அவர் பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வழிகாட்டி சென்றிருக்கிறார். அந்த வகையிலே அவர் அவருடைய பணி தினக்குரல், Virakesari போன்ற இரு நிறுவனங்களுக்கும் அவர் பெரிய இழப்பு. அவர் இறுதியாக அவரை Virakesari பயன்படுத்தியது கூட அவரது திறமையை கண்டுதான். ஆனால் அவருடைய அந்த பணியிலே அவர் நீண்ட காலம் இருக்க முடியவில்லை. ஒரு காலமே பாரதி அவரையும் இவரையும் முந்தி செல்ல வேண்டும் என்று நினைத்த ஒரு பேர் வழி அல்ல. அவர்களை அவரை பொறுத்தவரை நான் சொல்வேன், பதவிகளை கேட்பதற்கான அவர் அப்படி அவருடைய சுபாவமே அதான், பதவிகளை கேட்டு பெற மாட்டார்.
Virakesari සමාගම නැවත අත්පත් කරගත්තේ. ඒ අවස්ථාවේදී ඇත්තටම භාරතීට ඇතුලේ ඉඳගෙන මේක පිළිබඳව ඍජුව එළියට එන්නත් බෑ. ඔහු යටතේ වැඩ කරන සහෝදර ජනමාධ්‍යවේදීන් ඉන්නවා. ඒ වෙලාවේදී මම ශ්‍රී ලංකා වර්කින් ජර්නලිස්ට් ඇසෝසියේෂන් එකේ සභාපති විදියට මේ කාරණේට මැදිහත් වුණා. භාරතී ඔහුගේ එක්ක වැඩ කරන සහෝදර ජනමාධ්‍යවේදීන් හරහා අපිව සම්බන්ධ කෙරෙව්වා. තිනකුරල් ආයතනයට යන්න එන්නත් පටන් ගත්තා භාරතීව හම්බෙන ස්වරූපයෙන්. ඉතින් ඇත්තටම අවසානයේ අපිට ජයග්‍රහණය කරන්න පුළුවන් වුණා මේ ජනමාධ්‍යවේදීන් හැත්ත ගානකම රැකියා අලුත් මැනේජ්මන්ට් එකේ යටතේ සුරක්ෂිත කරන්න අපිට පුළුවන් වුණා. ඉතින් මම එතනදී දකින්නේ භාරතීය ඇත්තටම තමන් යටතේ වැඩ කරන, තමන් එක්ක වැඩ කරන සහෝදර ජනමාධ්‍යවේදීන්ගේ රැකියා සුරක්ෂිතභාවය, ඔවුන්ගේ අයිතිවාසිකම පිළිබඳව තාමත් උනන්දුවෙන් කටයුතු කරලා ඒ වෙනුවෙන් නිහඬව තමන්ගේ කාර්යභාරය කරලා ඒ තමන් ජනමාධ්‍යවේදියෙක් විදියට, එහෙම නැත්නම් කප්ටුවරයෙක් විදියට, එහෙම නැත්නම් තමන්ගේ සහෝදර ජනමාධ්‍යවේදීන්ට වැඩිහිටියෙක් විදියට ජනමාධ්‍යවේදීන්ගේ අයිතිවාසිකම් වෙනුවෙන් ඉතාම නිහඬ සේවයක් කරපු පුද්ගලයෙක් විදියට.
தினக்குரலிலே அவர் பிரதான பங்கு வைத்த காலகட்டத்திலே, கொழும்பிலே களம் கொண்டிருந்த காலகட்டத்திலே மிக நெருக்கமான உறவு எனக்கும் அவருக்கும் நண்பர்களுக்கும் இடையிலே நிலவியது. பாரதியில் நான் கண்ட பிரதான அம்சம், அவர் ஊடகவியலாளர், ஒரு நண்பர், நல்ல மனிதர் என்பதை விட கண்ட விஷயம் என்னவென்றால் அவர் அங்கீகாரம் தேடாதவர். பெரிய காரியங்கள் எல்லாம் அல்ல பெரிய கருத்துக்கள் எல்லாம் அனாவசியமாக சொல்லிவிட்டு அதுக்குரிய அங்கீகாரம் தேட மாட்டார், தந்தாலும் பெற மாட்டார். நீங்கள் தான் சொன்னீர்கள், நீங்கள் தான் இந்த ஆலோசனை தந்தீர்கள் என்று சொன்னாலும் கூட அதை பொன்முறுவலுடன் அப்படியே அதை பற்றி சொல்லாமல் நகர்ந்து விடுவார். இப்ப தாராளமான குணம் அது. தாங்கள் செய்யாத காரியங்களுக்கு, தாங்கள் உறுத்தில்லாத காரணங்களுக்கெல்லாம் அங்கீகாரம் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே அவர் நீங்கள் தான் அது காரணம் என்று சொன்னாலும் கூட இல்லை என்று சொல்லிவிடுவார்.
பாரதியுடைய அஞ்சலி கூட்டத்திலே நிச்சயமாக ஒரு சில வார்த்தைகளாவது பேசியாக வேண்டும். அமைதியானவர் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. என்ன நினைக்கிறார் என்று கூட எங்களால் அனுமானிக்க முடியாது. அவ்வளவு அமைதியாக இருந்து கேட்டுக்கொண்டிருப்பார். அவருக்கு ஒரு அவரிடத்திலே கருத்தை கேட்பார். கருத்தை சொல்லுகிற போது அப்படியே பிடித்து வைத்த போல சீலையை போல இருந்து அவதானிப்பார். ஆனால் எல்லாவற்றையும் உள்வாங்கிக் கொள்வார். பல விடயங்களிலே அவருடைய கருத்து என்னவென்பது எங்கள் பலருக்கு தெரியாமலே இருந்திருக்கும்.
அந்தளவு தூரத்துக்கு ஒரு ஆழமானவர். அப்படிப்பட்டவரோடு எனக்கு ஒரு இந்த வயதில் அவர் ஒரு மரியாதை கொடுத்து தொடர்ந்து இருந்த, நான் தொடர்புக்கு போறதுக்கும் விட அவர் தொடர்புல இருந்த என்பது உண்மையில எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய கௌரவம். அந்த வகையிலே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய என்னுடைய பிரார்த்தனை. நன்றி.
அனுபவங்களையும் அவருடைய வழிகாட்டல்களையும் பெறக்கூடியவளாக நான் இருந்திருக்கின்றேன். உண்மையில ஒரு கஷ்டமான காலப்பகுதி, பேனா முனையும் துப்பாக்கி முனையும் நேருக்கு நேர் சந்தித்த காலப்பகுதியிலே ஊடகத்துறைக்கு வந்தவர்களில் அவரும் ஒருவர். அந்த ஊடக ஜாம்பவானுடைய இழப்பு தமிழ் ஊடகத்துறைக்கு ஒரு பேரிழப்பாகும்.
முதலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் மீடியா போரத்தின் சார்பில் நாங்கள் மிக நெருங்கி செயற்பட்ட ஒரு அமைப்பின் முக்கியஸ்தர் என்ற வகையில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை சந்தர்ப்பத்திலே தெரிவிக்கின்றோம். பாரதிக்கும் எங்களுக்கும் இடையிலான தொடர்பு இந்த நாட்டின் ஊடகங்கள் மிக நெருக்கடி எதிர்நோக்கிய போது இருந்தது. ஒரு காலகட்டத்தில் தனித்தனி ஊடக அமைப்புகளாக இருந்த போதும் ஐந்து ஊடக அமைப்புகள் ஒன்று சேர்ந்துதான் எல்லா போராட்டங்களையும் முன்னெடுத்தோம். அதிலே தமிழ் ஊடகவியலாளர் சங்கத்தின் சார்பில் கஜன், எங்களுடைய நண்பர் பாரதி மிக முக்கிய பங்கு வகித்தார்கள்.
Been a part of us. And, and we fought the fight for freedom, for safety, and uh, to liberate media in Sri Lanka. Uh, later on, when we went in our separate ways, uh, we didn't actually work with him directly, but he was always there as a silent uh, figure, supporting us morally, if not physically. And, and he was always there in all our programs on the side. He was a quiet person. So you never sort of, you know, no, noticed his um, uh, exuberance, but his quiet presence lent a lot of support and weight to whatever programs that we were going, doing.
நண்பர் பாரதி அண்ணனோட இரங்கல் செய்தி என்னை வந்து சேர்ந்தப்ப மிகுந்த மனவேதனை அடைந்தேன். என்னால் நேரடியாக சென்று அவரோட இறுதி நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியல. ஆனால் இன்னைக்கு அது எனக்கு மனசில் ஒரு பெரிய ஒரு வடுவாகவே இருந்துச்சு. இன்னைக்கு தமிழ் ஊடகவியலாளர்கள் ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்த இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட பிறகுதான் அவரோட இறுதி அஞ்சலியில் வந்து எனக்கு செலுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி நான் நினைக்கிறேன். அதுக்கு இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஊடகவியலாளர்கள் ஒன்றியத்துக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஒரு சமூகத்துக்கான பொறுப்பில், தலைமை பொறுப்பில் கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக இருந்த போது பாரதி அண்ணனை ஒரு ஐந்து தடவை சந்தித்திருக்கின்றேன் யாழ்ப்பாணத்தில். ஐந்து தடவையும் அவருடைய பத்திரிகை சார்ந்துதான் நிலைமைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருந்தது. இந்த அழைப்பு எனக்கும் கிடைத்த போது நிச்சயமாக கலந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருந்து இப்போது எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தாலும் ஒரு பெருமதியான மனிதரை நாங்கள் இழந்திருக்கின்றோம் என்பதுதான் உண்மை.
எனக்கும் பாரதி அண்ணாக்கும் இடையில நட்பு கிட்டத்தட்ட முப்பது வருட நட்பு. ஸோ முதலில் நாங்கள் நண்பர்களாக, அதன் பின்னர் நாம் இருவரும் வித்தியாசமான பாதையில் சென்று விட்டோம். அவர் is a journalist and I became a management person. So நாங்கள் வீரகேசரியில் அந்த வகையில் பாரதி அண்ணா இருக்கும்போது எமக்கு அப்படி ஒரு கவலை ஏற்பட்டதே இல்லை. You can trust him and you can give him the publication and you will make sure that everything is in order.
நாட்கள் மிக இனிமையானவை. நான் மோதர பகுதியிலே அவருடைய ஹவுஸ் தினக்குரல் அலுவலகத்துக்கு பல தடவை சென்ற பொழுது அண்ணன் தனபாலசிங்கம் அவர்கள் ஒரு அறையிலே இருப்பார், இவர் மற்ற அறையிலே இருப்பார். போகிற பொழுது அவர்களை சந்தித்து பழகி வந்த நாட்கள், தேநீர் குடித்தீர்களா என்று அவர் கேட்கிற நாட்கள், அந்த அன்பும் உறவும் பாசமும் அவரிடம் இருந்தது. மிக அருமையான நல்ல மனிதனை இழந்திருக்கிறோம். அவருடைய இந்த நாட்களிலே அவருடைய அந்த தினக்குரல் வாழ்க்கைக்கு அத்திவாரமிட்ட எஸ் பி சாமி ஐயா அவர்களை இழந்திருக்கிறோம்.
தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஸ்தாபக உறுப்பினர்களில் ஒருவரான பாரதி கொழும்பில் சிங்கள ஊடக அமைப்புகளுடன் இணைந்து இரண்டாயிரமாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு வரை பணியாற்றியிருந்தார். அதன் பின்னர் யாழ்ப்பாணத்தில் இருந்து வெளிவரும் ஈழநாடு நாளிதழின் பிரதம ஆசிரியராக ஒரு வருடம் கடமை புரிந்தார். முப்பத்து ஐந்து ஆண்டுகளின் பின்னர் கொழும்பில் இருந்து மீண்டும் யாழ்ப்பாணம் சென்ற பாரதி தனது சொந்த மண்ணில் மரணிக்கும் வரை Virakesari யின் வட பிராந்திய ஆசிரியராக பணியாற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.